விழுப்புரம் மாவட்டம் கானை அருகே அமைந்துள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் 20 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்து தங்களுடைய மலரும் நினைவுகளை வெளிப்படுத்தினர். அது மட்டுமல்லாமல் பள்ளிக்கு 45,000 மதிப்புள்ள மைக் செட் மற்றும் வாட்டர் பியூரிஃபை உபகரணங்களை வழங்கினர். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் பள்ளி தருணம் என்பது மறக்க முடியாத நினைவுகளாகும். பலரின் வாழ்க்கைக்கு அடித்தளமாக விளங்குவது பள்ளி பருவம். எவரை கேட்டாலும் பள்ளி பருவம் போல் எந்த பருவமும் வராது என்று தெரிவிப்பார்கள். அந்த வகையில் பள்ளி பருவம் என்பது பல நண்பர்களையும் பல வழிகாட்டுதல்களையும் நமக்கு வழங்கியுள்ளது. அதுபோன்று பல ஆண்டுகள் கழித்து நம்முடன் படித்த பள்ளி மாணவர்களாகிய நண்பர்களையும் நமக்கு பாடம் கற்பித்த ஆசிரியர்களையும் பார்ப்பது சொல்ல முடியாத அளவிற்கு மனமகிழ்ச்சியை தரும். அந்த வகையில் விழுப்புரம் மாவட்டம் கானையில் அமைந்துள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் 2003 2004ஆம் ஆண்டை சேர்ந்த முன்னாள் மாணவர்கள் மற்றும் முன்னாள் ஆசிரியர்கள் 20 ஆண்டுகள் கழித்து சந்திக்கும் நிகழ்ச்சி மிக சந்தோஷமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு 50க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்களும் 20க்கும் மேற்பட்ட முன்னாள் ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர்.
Happy birthday to you. Happy birthday to you, Jai.
அதன் பிறகு பள்ளி வளாகத்தினுள் 5 அசோக மரக்கன்றை நட்டனர். மேலும் முன்னாள் மாணவர்கள் சந்திக்கும் நிகழ்ச்சியை போற்றும் வகையில் முன்னாள் மாணவர்களில் ஒருவர் ரத்தம் வழங்கியுள்ளார். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டில் படித்த ஒரு சிலர் இறந்து விட்டார்கள். அவர்களை நினைவு கூறும் வகையில் அனைவருமே மௌன அஞ்சலியும் செலுத்தினர். அதன் பிறகு பள்ளி காலத்தில் பழகி கொண்ட விதம், பழகிய பழக்கம், அவர்களுக்குள் இருக்கும் நட்பு, காதல், அவர்கள் செய்த சிறிய சிறிய சேட்டைகள் போன்றவைகளின் நினைவுகளையும் தனது பிற நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். மேலும் ஆசிரியர்களின் வழிகாட்டல்கள், படிப்பதில் காட்டிய ஆர்வம் ஆகியவற்றால் ஒவ்வொருவரும் உயர்ந்த நிலைக்கு சென்றதை மகிழ்ச்சியுடன் வெளிப்படுத்தினர். ஆசிரியர்களாக, பேச்சாளர்களாக, பல்வேறு துறை அரசு ஊழியர்களாக, விவசாயிகளாக தங்களை உருவாக்கிய பள்ளியை வழிநடத்திய ஆசிரியர்களையும் வாழ்க்கையில் எப்பொழுதும் மறக்க மாட்டோம் என முன்னாள் மாணவர்கள் தெரிவித்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இந்த தருணத்தை ஊக்கப்படுத்தும் விதமாக போட்டோ ஃப்ரேம், நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் 90 கிட்ஸ்கள் சாப்பிடும் கமரக்கட்டுகள், எடைக்கல் மிட்டாய், மம்மி டாடி மிட்டாய், கயிறு மிட்டாய் போன்ற மிட்டாய்களும் இந்த விழாவில் பங்கு பெற்றது. மேலும் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்தவர்களுக்கு மதிய உணவும் வழங்கப்பட்டது. அதன் பிறகு விழாவின் இறுதி நிகழ்ச்சியாக அனைவருமே குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர்.
நான் விபி மணிகண்டன். இங்கே தான் நான் காணையில் தான் இருக்கேன். நான் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். நாங்கள் படிக்கும்போது இது ஹை ஸ்கூலு. நாங்கள் படித்து முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் தான் இது ஹையர் செகண்டரியாக மாறுது. ஸோ வந்துட்டு 20 வருஷம் ஆகுது நாங்கள் படித்து இங்கே 10th முடிச்சுட்டு போகும்போது. இந்த 20 வருஷத்துக்கு அப்புறம் டீச்சர்ஸு, எங்களுக்கு சொல்லித் தந்த டீச்சர்ஸு ப்ளஸ் எங்களுடைய உடன் படித்த நண்பர்கள் அனைவரையும் வர வச்சு இந்த ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம். 20 வருடங்களினுடைய நட்பின் தொடர்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டிலில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து எல்லாரையும் ஃபாலோ பண்ணி எல்லோரும் அவங்களால முடிஞ்ச ஒரு ஃபண்டு கொடுத்து இப்போ இன்றைக்கி இந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை ஒரு சிறப்புமிக்க ஒரு நிகழ்ச்சியாக முடிச்சிருக்கோம். டீச்சர்ஸ் எல்லாருமே இன்வைட் பண்ணும்போது 20 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த டீச்சர்ஸ் அத்தனை பேருமே வந்தாங்க. சந்தோஷமாக இருக்குது. அதேமாரி எங்களுடைய நட்பு வட்டத்துலேயும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. இந்த நிகழ்ச்சி இவ்வளோ சிறப்பாக அமையும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. வந்தவங்க அனைத்து வந்து இருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் வந்துட்டு நாங்கள் உணவு உபசரிப்பு கொடுத்துருக்கோம். ஸ்கூலுக்கு கிஃப்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் மரக்கன்று நட போகிறோம். அப்புறம் வந்துட்டு வாட்டர் பியூரிஃபை கொடுத்துருக்கோம். ஸோ எங்களால் முடிஞ்சது என்னவோ படித்த பள்ளிக்கு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுருக்கோம். அதேமாதிரி எங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஒரு சின்ன நினைவு பரிசு கொடுத்துருக்கோம். வந்திருந்த அனைவரும் வந்துட்டு நாங்கள் ஒரு குழு புகைப்படம் எடுக்கிறோம். இந்த குழு புகைப்படமே வந்துட்டு 60 பேருக்கு மேலே வந்துட்டு வந்திருக்க நபர்கள் அனைவருக்கும் குழு புகைப்படமும் அவங்கவுங்க வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுறோம்.
வணக்கம், என்னோடய பேர் வந்துட்டு தேவி. நான் விழுப்புரத்துலேருந்து வரேன். நான் காணையில் 10th வரைக்கும் படித்தேன். இப்போது 20 வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் படித்து முடித்து. 20 வருஷங்க்கு அப்புறம் எல்லாரையும் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் எங்களுக்கு அடையாளமே ஃபஸ்ட்டு தெரியல. ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு பேர் சொல்லிவிட்டு ஒருத்தவங்களோட கட்டி தழுவிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே ஸ்கூலுக்கு வந்த பிறகு நாங்கள் இங்கே விளையாடினது, சண்டை போட்டது, பசங்க எங்களை கிண்டல் பண்ணது எல்லாமே ரொம்ப ஞாபகம் வருது. அப்புறம் இவங்க கூட நாங்கள் ஃபுட்டு ஷேர் பண்ணிக்கிறது எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் எங்கள் டீச்சர்ஸை பார்த்தது அதை விட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க எனக்கு பேசுனதெல்லாம் 20 வருஷங்க்கு அப்புறம் அவங்க பேச்செல்லாம் கேட்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் எங்கள் லைஃப்பில் அமையுமான்னு எங்களுக்கு தெரியாது. ஒரு விசேஷத்துக்கு போனால் கூட இவ்வளோ ஜாலியாக இருக்காது. 20 வருஷத்துக்கு அப்புறம் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் மறுபடியும் மறுபடியும் எங்களுடைய இந்த நட்பு வட்டாரத்தை வந்து தொடர்வோம். ஓகே.